ഗുഡ് മോർണിംഗ് ഫ്രണ്ട്സ് എല്ലാവർക്കും സുഖമാണോ ഇന്ന് നമുക്ക് പൊറോട്ട ഉണ്ടാക്കാതെ തന്നെ എങ്ങനെ കൊത്തു കൊത്തുപൊറോട്ട ഉണ്ടാക്കാം എന്ന് നോക്കാം അതിന് ഒരു കപ്പ് അട എടുത്തിട്ടുണ്ട് ഞാൻ നമ്മൾ പായസം വയ്ക്കൂലേ ആ അടയാണ് രണ്ട് സവാള കൊത്തി അരിഞ്ഞത് ഒരു തക്കാളി കൊത്തി അരിഞ്ഞത് രണ്ട് പച്ചമുളക് രണ്ട് മുട്ട ബേലീഫ്സ് പട്ട ഒരു കഷ്ണം സകലം മല്ലിയില ടേബിൾ സ്പൂൺ ஒரு டீஸ்பூனா ஒரு டீஸ்பூன் குறுமுளகு பிடிச்சது ஒரு ஸ்பூன் முளகு மதி கேட்டா முளகு பொடி ஒரு ஸ்பூன் மதி பின்ன சகலம் கரம் மசாலா இத்தையான வேண்டது பின் ஒரு கஷ்ணம் பட்டர் கூட வேணும் நமக்கு எங்கேயான செய்யுண்டது நோக்காம் ஆதம் அடுப்பில் பான் வச்சிட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் வெளிச்செண்ண ஒழிக்கணும் அதுலேயு அடை இட்டு நம்ம நானாய் வரக்கணும் பானில் எண்ண ஒழிச்சு அடை நம்ம நர்த்தெடுக்கணும் நானாய் வறுக்கணும் கேட்டோ நிறுத்தி வெள்ளத்தில நம்ம அதெல்லாம் வேவச்செடுக்கணும் பகுதி எல்லாம் முக்கால் பாகத்தோட வேவச்செடுக்கணும் நாய்ட் நம்ம வறுத்தெடுடுத்து இ நம்ம தளச்ச வேவிச்சு எடுக்கணும் அடுத்து நமக்கு ஈ இடணும் பட்டர் உரியதேஷம் நமக்கு நானாய் பட்டர் உருகட்ட உரியதே நமக்கு ஓரம் வீதம் இடம் பட்டர் நானாய் உருகி பட்டர் நாய்ட் உருகி நமக்கு அடுத்து பே அது பேனிட்டு பட்ட பின் அது கழிஞ்சிட்டு நமக்கு இஞ்சியும் வெளுத்தியும் பேஸ்ட் இஞ்சி வெளுத்தி பேஸ்ட் சேர்க்கு அது நான் ஆட்டில் நல்ல ஃப்ரெய் வந்து இனி இதுலேயே நம்ம ஓரோரு நமக்கு சேர்க்கலாம் ஆதி உள் சேர்க்கலாம் உள்ி சேர்த்து உள் நம் நம்ம வளத்தி எடுக்கணும் அது கழிஞ்சு தக்காளி உள் நான்டு வெந்து இனி இதுலிக்கு தக்காளியும் பச்சைளும் கூட நமக்கு சேர்க்கலாம் அது கூட ஒன்று நானாய் வேகட்ட தக்காளி வெந்து இதுல நம்ம ஒரு கால் டீஸ்பூன் இது வச்சல் முழ வட்டல் முழகி அதி பொடி இட்டேன் ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசால கால் டீஸ்பூன் குருமளகுப்பொடி ஆவசியத்தின் உப்பு சாட் மசாலா இது எல்லாம் கூட சேர்க்கணும் ஆசியத்தின் உப்பு ஒரு நுள் சாட் மசாலா கால் டீஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் சேர்ந்துட்டு அதிலேக்கு ரெண்டு முட்ட நம்ம அடிச்சு அதில் கூட சேர்க்கணும் ஆசியத்தின் உப்பெல்லாம் சேர்க்கணே உப்பு நோக்கிட்டு டேஸ்ட் நோக்கிட்டு வந்து சேர்க்கும் இனி ஸ்லோ ஃப்ளெய்மில் இருக்கா கேட்டா காரணம் நம்ம வெண்டு சிறிய ஸ்பூன் பட்டரான நம்ம அது அடி முடிக்கும் அதுகொண்டானே ஸ்லோ ஃப்ளெய்மிலிட்டு முட்டை நாய் வேகட்டே வெந்ததி இது கண்டிப்பாக அடை வேச்சிக்குட்டா வெள்ளம் ஒக்கே களஞ்சு வேண்ட ഊറ്റി ഇങ്ങുവെച്ചിരിക്കുകയാണെങ്കിൽ ഇതാണ് ചേർക്കേണ്ടത് മുട്ട വില നന്നായിട്ട് വെന്തതിന് ശേഷം നമുക്ക് ചേർക്കാം മസാല കൂട്ടിലേക്ക് നമ്മൾ വേവിച്ച് നമ്മൾ ഊറ്റി വെച്ചിരുന്നില്ലേ ആ അട ചേർത്തു കണ്ട വെട്ടുന്നില്ല കണ്ടോ അത് നമ്മൾ എണ്ണയിൽ വറുത്തിട്ട് വേവിച്ചെടുത്തതുകൊണ്ടാണ് അത് ഒട്ടാത്തത് നമ്മുടെ കൊത്തുപൊറോട്ട റെഡിയായി ഇനി ഇതിലേക്ക് ഒരു നാല് തുള്ളി നാരങ്ങ വെള്ളം ചേർക്കുക നാരങ്ങ നീര് ചേർക്കുക നാരങ്ങ നീരും കൂടെ ചേർത്തിട്ട് മല്ലിയില കൊത്തി അരിഞ്ഞത് കൂടെ സകലം ഇതിൻ്റെ മുകളിലേക്ക് ഗാർണിഷ് ചെയ്യാൻ വേണ്ടിയിട്ട് ഇടുക നമ്മുടെ കൊത്തുപൊറോട്ട റെഡിയായി ഇതുപോലെ എല്ലാവരും ഒന്ന് ഉണ്ടാക്കി നോക്കണം നമ്മുടെ കൊത്തു പൊറോട്ട തയ്യാറായി നമ്മൾ കടയിൽ നിന്ന് വാങ്ങൂല്ലേ അതിനേക്കാളും നല്ല ടേസ്റ്റാണ് ഈ കൊത്തുപൊറോട്ടയ്ക്ക് പതിനഞ്ച് മിനിറ്റ് സമയമേ എടുക്കൂല്ല അതുകൊണ്ട് നിങ്ങൾ ഇതുപോലെ ഒന്ന് ഉണ്ടാക്കി നോക്കണേ ഈ വീഡിയോ ഇഷ്ടപ്പെടുകയാണെങ്കിൽ ലൈക്ക് ചെയ്യുക ഷെയർ ചെയ്യുക ഈ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാത്തവർ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യണം ഓക്കെ ബായ് സി യു